Hi friends, இன்னைக்கு நம்ம யாருடைய கதலுக்கு தக்க பள்ளி கொடுக்க போறோம் கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் Seeman அவர்கள். ஏன்னா அவர் தான் தளபதி Vijay அவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு, மன உளைச்சல் காலம் இருக்கு. ஏன்னா ஒரே வார்த்தை ஒத்த வார்த்தையில சோழியை முடிச்சிட்டாரு. செத்த அப்படின்னா நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்ட்டாரு. அவருக்கு ரொம்ப அது வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே மூஞ்சி தொங்கி போச்சு, அவர் பேசும்போதே தெரியுது. இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா Vijay விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அடிக்க ஆகலாம். என்னன்னா சொல்லிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அதாவது மதுரையில வந்து பேசுறதுக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பேசாம எம்ஜிஆர், மதுரைக்கு எம்ஜிஆருக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்கு? யாரு Seeman கேட்கிறாரு. அது மட்டும் இல்ல, அதாவது விஜயகாந்த் எங்க அண்ணன் விஜயகாந்த் சொல்றாரு, முதல் மாநாட்டுல அண்ணனை பத்தி பேசல, இப்ப என்ன திடீர்னாப்ல அண்ணன், அந்த அண்ணனுக்காக நீங்க என்ன பண்ணீங்க? அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி உயிரோட இருக்கும்போது ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு நடத்தினாரா, அதுக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? நானா அந்த அண்ணனுக்காக நான் போய் நின்று இருக்கேங்க. ஜெயலலிதாவோட கூட்டணியில அவர் நிக்கும் போது அவருடைய கட்சியில போய் நான் வந்து பிரச்சாரம் பண்ணிருக்கேன் அப்படின்னு பயங்கரமா இதெல்லாம் பேசுறதுக்கு Seeman கொஞ்சமாவது அதாவது கூச்ச நாச்சமே இல்லையா? இல்ல என்ன வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க? விஜயகாந்த் அவர்கள் உயிரோட இருக்கும் போது நல்ல கண்ணு கால் கட்டமைக்கு சமமான விஜயகாந்த், அவன்லாம் என்னடா அவன ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் சொல்லிட்டீங்க, அவன் இப்ப நாளை முதல் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் வந்து அந்த Seeman அவர்கள். இதை நல்லா பாத்துக்கிட்டு மக்கள். அப்படி என்னைக்காவது Vijay அவர்களை பத்தி விஜயகாந்த் அவர்கள் விமர்சனம் பண்ணிருக்காரா? அண்ணங்கிற வார்த்தையை தவிர்த்து அவர் என்னைக்காவது விமர்சனம் பண்ணிருக்காரா? இல்ல நான் கேட்கிறேன். இல்ல எந்த தைரியத்துல இவ்வளவு வந்து பேசுறாரு? இல்ல மதுரைக்கும் எம்ஜிஆருக்கு என்ன சம்மந்தம் கேட்கிறாரு? நாயக்கர ஈழத்தமிழருக்கும் இந்த சீமானுக்கு என்ன சம்மந்தங்க சொல்லுங்க, யாரா சொல்லுங்க. ஈழத்தமிழருக்கும் இந்த சீமானுக்கு என்ன சம்மந்தம்? பிரபாகரனுக்கும் இந்த சீமானுக்கு என்ன சம்மந்தம்? புலிகளுக்கும் சீமானுக்கு என்ன சம்மந்தம்? இல்ல இந்த ஈழத்தமிழர் இருக்காங்களா, அவங்க என்னத்த பண்ணிருக்காரு, பண்ணி கிழிச்சிருக்காரு இந்த Seeman அப்படி இதோ சொல்லுங்க. அதை வச்சு இவ்வளவுக்குள்ள கட்சியை வளர்த்துட்டு இருக்காரா? பதினஞ்சு வருஷமா அந்த கட்சியா வந்திருக்காங்க. பதினஞ்சு வருஷமா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சுகபோகமா இத்தனை அந்த பயங்கர ஒரு காஸ்ட்லியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காருல்ல, சுகபோகமான ஒரு லக்ஸரி லைஃப. இதுக்கு இவருக்கு வருமானம் எங்க இருந்து வருது? இது யாராவது யோசிச்சு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? நான் கேட்கிறேன். யா Vijay அவர்கள் இப்போ வரைக்கும் இந்த பிளாஸ்ட் ஒரு படம் இருக்கு, நடிச்சிருக்காருங்க. அவர் ஒரு லக்ஸரியா வராரு, அவர் மாநாடு எல்லாமே பண்றாரு, அவர் சொந்தமா சம்பாதிச்சிட்டு இருக்காரு. பதினஞ்சு வருஷமா இவர் லாஸ்டா எப்ப டைரக்ட் பண்ணார் படம், அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணல. ஆனா இன்னுமே இந்த லக்ஸரி லைஃபா வாழ்ந்துட்டு இருக்காரு. எந்த ஒரு வருமானமும் அவருக்கு எங்க இருந்து வர்றது இல்ல. இன்னும் ஒரு அரசியல் எந்த ஒரு பதவியும் அனுபவிக்கல, ஜெயிக்கல. ஆனால் நீங்க வந்து லக்ஸரியான ஒரு லைஃபா வாழ்ந்துட்டீங்களா? இதெல்லாம் எப்படி வருது? அதாவது வாயை வச்சு அப்படியே அடிச்சு விட வேண்டியதான். இல்ல எந்த ஒரு அர்த்தத்துல வந்து நாம் ஈழத்தமிழுக்காக கட்சியா இருந்தீங்க, அந்த ஈழத்தமிழுக்கு என்ன ஒரு நல்லதை பண்ணீங்க? ஈழத்தமிழர்ல இருந்து ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் எடுத்து திருமணம் பண்ணிக்கிட்டீங்களா? இல்ல அந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பண்ணி என்னத்தை பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே கிடையாது. அவங்கள வச்சு அதை மையப்படுத்தி மையப்படுத்தி ஒரு அரசியல் தான் பண்ணிருக்கீங்க. மத்தபடி எந்த ஒரு நல்லதும் பண்ண கிடையாது. விஜயாவது பரவாயில்ல, ஈழத்தமிழ் சொல்ல முடியாது, சிங்கிளா அவங்க மனைவி வந்து சிங்கிள் சேர்ந்தவங்க, நம்ம பர்சனல் லைஃப்ல போக வேண்டாம் இருந்தாலும் சொல்றேன். இல்ல பெருசா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க பண்ணதே நீ கேடு கெட்டுத்தனமா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது மாநகரத்தனமா கேள்வி கேட்க வேண்டியது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் காலில் போட வேண்டியது, விஜயகாந்த் கேட்கக்கூடாத கேள்வி கட்டி இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ரசிகர்கள் நமக்கு ஓட்டு போட்டுட்டு விஜயகாந்த் நாங்க என்னைக்கு விமர்சிக்கல. அவர் வந்து ஊழல் ஏத்து வந்தாரு, அவர் நாங்க ஏதாவது ஏத்தமா?
என்ன பொழப்புன்னு நினைக்கிறேன். சரி, இவ்வளவு நாளா ஒரு தம்பிகள்லாம் விட்டுட்டீங்களா, உங்க அண்ணன் வேற சொல்லிட்டார்ல, அதாவது நான் ஜெயலலிதாக்காக போய் பிரச்சாரம் பண்ணன்ட்டு. அப்புறம் இவர் என்ன திராவிட கட்சிகள்லாம் ஊழல் கட்சினார்ல, அப்ப ஊழல் கட்சியா இருக்கக்கூடிய ஜெயலலிதாவுடைய கட்சிக்கு போயிட்டு எதுக்காக வந்து உங்க அண்ணன் பிரச்சாரம் பண்ணாரு? இல்ல, நாங்க எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது, நாங்க வந்து தனித்துவமான ஒரு அரசியல், நாங்க ஒரு அ- அடிப்படை அரசியல் மாற்றத்தை பண்ண வரேன்னு சொல்லக்கூடிய உங்க அண்ணன் உங்க நொண்ணா வாயில இப்ப சொல்லிட்டாரா, நான் அதிமுக பத்தி நான் பிரச்சாரம் பண்ணிருக்கேன், நான் விஜயகாந்தாவுக்கு போய் பிரச்சாரம் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்புறம் என்னங்க இதுல என்ன என்ன இருக்குன்னு புரியல. இதுல என்ன அப்போ நீங்களும் பத்தி, அதாவது எதுக்கு இதை சொல்ற நல்லா புரிஞ்சுக்கணும். விஜயோட பத்தினா ஜெயலலிதாட்ட போயிட்டு கை கட்டி நின்னாரு அப்படின்னு நான் தமிழ் கட்சி நிறைய தும்பி விழுதுன்னா பயங்கரமா எடுத்து வைப்பானுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு சினிமா நடிகரா இருக்கும்போது தன்னுடைய படம் ஓடணும், ஆட்சி ஆண்டுட்டு இருக்கவங்க அவங்க ஏத்து ஒண்ணும் பண்ண முடியாது. தனி மனித ஒரு சினிமா நடிகரா என்ன பண்ண முடியும்? படம் வந்து அவர் தனித்தப்பட்ட எதுக்கும் போய் மண்டி கட்டி கட்டி நிக்கல. படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு குடும்பம் அதுல நம்பி இருக்குங்க. அதுல ஒரு நம்பி பணம் போட்ட ஒருத்தர் இருக்காரு, ப்ரொடியூசர். யாருடைய வாழ்க்கை தன்னால டைட்டில் இவராலதான் போட்டாங்க டைட்டில். சோ அப்ப அதனால பிரச்சனை வருங்கும் போது சரி இந்த படத்தை ஓட வைக்கணும், நம்மளால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னாரு. சரி, எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த சேர்த்து கட்சி ஆரம்பிச்சு வாரா, நல்லா புரிஞ்சு வரணும். ஆனா இவ்வளவுக்குள்ள யோக்கியமா அவர் யாருக்குமே அடிபணிய மாட்டாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப என்ன இதுக்கு உங்க நொன்ன வாயில சொல்றாரு, ஜெயலலிதாக்காக போய் நான் போய் பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்ட்டு. நீங்க தான் யாருக்கும் கூட்டணி வைக்க மாட்டீங்களா? நீங்க வந்து ஒரு அடிப்படை அரசியல் மாற்றம் தானே பண்ண வந்திருக்கீங்க. அப்புறம் எதுக்கு ஜெயலலிதாவை போய் சப்போர்ட் பண்ணீங்க? ஏன் தெரியுமா? அப்பமும் அந்த கேஸ் தான் பிரச்சனை. யாரோட கேஸ் உங்களுக்கு தெரியும். இப்பவும் திமுக ஒரு பம்புறம் அதே நாலதான். சோ அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பம்மிக்கிட்டு போய் நீங்க வந்து, ஏன்னா ஜெயலலிதா அப்பா அதை வச்சுதான் அவர் வந்து பிரச்சனை பிரச்சாரம் பண்ண வச்சாங்க, ஓடி போய் பிரச்சாரம் பண்ண அப்படின்ட்டு. இவங்க பெரிய வீராதி வீரா சூராதி சூறாங்க மாதிரி. அவரு இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறவே ஒரு ஒரு மிரட்டல் பணிஞ்சு வேற வழி இல்லாம போயிட்டு பம்மிக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு அதிகமா இருந்து அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ண இவரெல்லாம் விஜயோட பத்தி விமர்சனம் மட்டும் தகுதி இருக்கு. ஏன்னா அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச போது யார்ட்டுமே பம்மல. அவரு சினிமா அடிக்கிற மாதிரி இருக்கும்போது தன்னுடைய படத்தை ஓட வைக்கிறதுக்கு ஆட்சியாளர்கள் எதிர்க்கும் போது அதுக்காக போய் நின்னாரு. அது இதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு என்னடா இது முட்டாத்தனமா இருக்கு, எனக்கு புரியல. இல்ல இது ஒரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு காமெடி என்ன கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாரு, அதாவது விஜய் பாத்தீங்கன்னா தன்னுடைய முகத்தை காட்டி தான் ஓட்டு கேட்காரு. எப்பவுமே ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சு ஒரு தலைவர் வந்தீங்கன்னா உங்களுடைய சித்தாந்தம் கொள்கையை தான் முன்னிறுத்தணும். ஆனா இவர் தான் பேச காட்டுறாரு. அதாவது ஒரு முக அமைப்புங்கிறது நீங்க இப்ப இந்த வருஷம் இப்படி இருக்கா, உங்க முக அமைப்பு ஒரு பத்து வருஷம் கழிச்சுன்னா வேற மாதிரி மாறிடும். கொள்கை சித்தம் தான் எனக்கு நிலையா உள்ளது. ஒரு கொள்கை சித்தாந்தத்தை வச்சுதான் இன்னொரு கொள்கை சித்தாந்தம் நம்ம வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், உணர்ச்சிகரமா இருக்கும், ஓகே நல்ல விஷயமா. ஆனா அதை விமர்சிக்க கூடாது. ஆனா இந்த இந்த வந்து நாம் தமிழ் Seeman சொல்லும் போதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காமெடியா இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா, இவர் இதுக்கு முன்னாடி பேசும்போது அதாவது ஓட்டு போட மக்கள் போவான், அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரியே ஒருத்தர் இருப்பான் விவசாயி. ஆனா அதுல சட்டை போடாம இருக்கும், நான் சட்டை போட்டிருப்பேன், உடனே அதை போய் குத்திட்டு வந்துருவான் அப்படின்னு. அப்புறம் என்ன இருக்குன்னு சொன்னீங்க? சரி அதையாவது விடுங்க. அதாவது இவன் கொள்கை சித்தம் தான் முன்னிறுத்தக்கூடியவர். எப்படி என் தம்பி கேம்பெயினை எடுக்கவன் மைக்கை கையில எடுத்துறாங்க, அவன் அவன் நெஞ்சடிச்சு போயிட்டான். ஏன்னா என் தம்பியே பேசுறது மைக்கை கையில எடுத்துக்கிறது நம்மளுடைய மைக்கு. இதை முன்னிறுத்தி ஓட்டு கேட்ட நீங்க இதுல இதை எனக்கு சிரிப்பு தான் வருது. எப்படிடா மானம் கட்டி போய் இப்படி உங்க நொன்னம் பேசுறதுக்கெல்லாம் முட்டு குடிக்கீங்க? இதான் உங்களுடைய கொள்கை சித்தாந்தமா?
எப்பா ஆனா முடியலடா சாமி. இல்ல கொள்கை சித்தாந்தத்தை முன்னெடுத்து ஓட்டு கேட்டவர் எப்படி? Vijay அவர்களும் ஒரு பாட்டுல சினிமா நடிகரா இருக்கும்போது, ஒரு அரசியலா இருக்கும்போது கிடையாது, வெறும் சினிமா நடிகரா இருக்கும்போது அவருடைய பாட்டுல மைக் இருக்குன்னு சொல்லி அதை வச்சு ஓட்டு கேட்ட நீங்களா நீங்க தான் சொல்றீங்க கொள்கை சித்தாந்தத்தை முன்னிறுத்தணுமா? நல்லா நிறுத்துனீங்க. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தேவைப்பட்டாரு, அவரு அந்த சினிமால மைக்கு பிடிச்சாரு மைக்கு பிடின்னு சொல்லி ஓட்டை வாங்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தான் பேச முடிஞ்சாரு. சிரிப்பு தான் வருது. இது எப்படி தெரியுமா? ஆஹ் அங்க நிறைய பேரு பயங்கரமா தளபதி Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா அங்கிள்னு சொல்லிட்டாரு. எப்படி ஒரு முதலமைச்சரை பார்த்து அங்கிள்னு சொல்லலாம்? எப்பா அதாவது ஒரு கட்சியில இருந்துகிட்டு இன்னொரு கட்சி தலைவரை பார்த்து அதாவது எப்படி ஒரு பதவி வாங்கினாரு, ஊர்ந்துட்டே வந்து வாங்கினாருன்னா அசிங்க அசிங்கமா சொல்றது பத்தினா தவறான விஷயம் கிடையாது. அதே மாதிரி நீ சரியான ஆம்பளையா இருந்தா நீ வந்து பாத்தீங்கன்னா கோபேக் மோடி சொல்லிடுறா பாக்கலாம் அப்படின்னு சொல்றது அது வந்து அநாகரிகம் கிடையாதான். அதாவது பல்லு படாம அப்படின்னு சொல்லலாமா? இப்படி ஆயிரத்தி எட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை நீங்க வந்து எல்லா மேடையிலும் ஒரு தலைவரை பார்த்து நீங்க மாறி மாறி வைக்கலாம். ஆனா தளபதி Vijay அவர்கள் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் சொன்னது ரொம்ப தவறான ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தையா திறந்தா வந்து பேசிட்டாராம். இதை கேட்கும் போது ரொம்ப சிரிப்பா வருது. அந்த மாதிரி இருக்கு இந்த Seeman அவர்கள் பேசுறதை பார்க்கும்போது. இல்ல இந்த சீமானுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் தான் கொள்கை சித்தாந்தவாதி, அவர் தான் தமிழுக்காக போராடுற ஒரே தலைவன், அவர் தான் அங்க அடிப்படை அரசியல் மாற்றத்தையே பண்ண வந்திருக்காரு அப்படின்னு நிறைய பேர் விட்டு கொடுப்பாங்க. எனக்கு சிரிப்பு தான் வரும். அதாவது தமிழனா இருந்தா உண்மையிலே தமிழங்கிற புள்ளியில எல்லாரும் ஒன்றிணைக்கணும். ஆனா அதை விட்டு இங்க ஒரு ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு Seeman அவர்கள். ரீசெண்டா நல்லா பாத்தீங்கன்னா விஜயோட அரசியலுக்கு அப்புறம் இவரால் தாக்கு பிடிக்க முடியல. உடனே இவர் யார் யாரெல்லாம் விமர்சிச்சாரோ ரஜினி காலில் போய் விழுந்துட்டாரு, பிஜேபி காலில் போய் விழுந்துட்டாரு, டிஎம்கே காலில் ஆல்ரெடி போய் விழுந்துட்டாரு. சோ அது மட்டும் இல்ல, அதாவது அவர் முன்னிட்டு இருக்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதாவது தமிழன் தமிழங்கிற வார்த்தையில இருந்து பின்னோக்கி போயிட்டு இருக்காரு. அதாவது ஒவ்வொரு ஜாதியா போய்கிட்டு அங்க போய் கொம்பு சீவி விட்டுருக்காரு. நீங்க வந்து ஒரு தமிழெல்லாம் ஒன்றிங்கன்னா இங்க வந்து ஜாதியை பார்க்க கூடாது, ஜாதி மாத்த கடந்து தமிழங்கிற புள்ளியில தான் எல்லா மக்களையும் ஒன்னா இணைக்கணும். ஆனா இவர் நல்லா பாருங்க, ரீசெண்டா ஃபுல்லா ஒரு ஜாதி சங்கம் நடத்தக்கூடிய ஒரு மாநாடு மேடைகள்ல போய்கிட்டு அங்க போய் தன் கட்சி வேட்பாளர் அந்த ஜாதி வேட்பாளர் அறிமுகம் பண்றது, இதான் ரீசெண்டா பண்ணிட்டே இருக்காரு. இந்த வரலாறு நான் தான் வந்து பத்தி உங்களுக்கு சொல்றேன், தமிழருக்கு யாருக்கும் வரலாறு தெரியாதுங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு வரலாற்றை கூச்சுங்க பேர்ல தப்பு தப்பா வரலாற்றை திரிச்சு சொல்லி அந்த சமூக மக்களுடைய எதிர்ப்பு சம்பாதிச்சு இன்னொரு மக்களுடைய பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க வந்து தமிழர் வரலாறு சொல்லும் போது ஒரு சமூகத்தை தூக்கி பிடிச்சி இன்னொரு சமூகத்தை தப்பா சொல்லி ரெண்டு பிரச்சனை ஜாதி சண்டையை வளர விட்டே இருக்காரு. கேட்டா இவரும் தமிழ்னா எல்லாரும் ஒன்றிணைக்க போறாராம். சிரிப்பு தான் வருது நம்மளுக்கு. இதை தானே காலங்காலமா திராவிட கட்சியில பண்ணிட்டு இருக்கு. எந்த எங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஜாதி மக்கள் அதிகமா இருக்காங்களோ அங்க அந்த கட்சி வெளிப்பட்டு எல்லா அரசு கட்சியும் அதானே பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் என்ன சீமானவர்கள் புதுசா வந்து பூத்து வந்துட்டாரு. இல்ல சீமானவர்கள் பாத்தீங்கன்னா அப்புறம் மேல யாரும் வர முடியாது. எப்படி வர முடியாது? தன் கட்சியில சேர்ந்த பெண் நிர்வாகி அவங்க வளர்ந்துட்டு வராங்க, அவங்களுக்கும் கிரேஸ் வருதுன்னா அப்படியே அவங்க ஒதுக்கிட்டாரு. அவ என்ன அவ இவன அசிங்கமா கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தினவர் தான் அதே Seeman அவர்கள். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான உரிமையை பேசுற போறாரு. என்ன என்னத்த சொல்ல, அதாவது மக்கள் இன்னும் பாத்தீங்கன்னா அந்த உணர்ச்சி கட்டுப்படுத்த முடியாம அலையறாங்கல்ல, அதை நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. தமிழங்கிறவங்க சொன்ன உடனே உடனே அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் தலைவராக வரா, என்னத்த சொல்ல. சரி, கடைசி வரைக்கும் எப்படியாவது பாத்தீங்கன்னா வாயை வச்சே பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே விட்டுட்டு அலைய வேண்டியதான்.
இதுல இன்னொருத்தர் சொன்னாங்க, அதாவது அப்படின்னா எதா இருந்தாலும் எங்க அண்ணனை பார்த்தா காப்பி அடிக்கிற Vijay, காப்பி அடிக்கிற Vijay. ஆமா, உங்க அண்ணன் தானே எல்லாத்தையும் காப்பி அடிச்சு வாங்கிட்டு இருக்காரு. ஐயோ, அது ஒரு கதை, அவங்க அண்ணனே புத்தகத்தை பத்தி எழுதிட்டாரு, அவரே ஒத்துக்கிட்டாரு. ஆனா தம்பிகள் விட்டு விடுக்கானுங்க. அவரே சொல்லிட்டாரு, நான் வந்து மேற்கோள் காட்டினேன், அது வந்து ஒரு கதை தான், அதை தம்பி சொல்லியிருக்காரு, ஓகே. அது வந்து அவர் தெரியும்ல, ஏன்னா அவர் வந்து பார்த்தா சொந்தமா அந்த வார்த்தையை பயன்படுத்தல, சொந்தமா கண்டுபிடிச்ச வார்த்தை கிடையாதுல்ல. இப்ப கலைஞர் நம்மளுக்கு மாற்றிக்கிறதுலாம் அவர் வந்து சில வார்த்தைகளை சொந்தமா கை அவர் தான் கண்டுபிடிச்சாரு. கைம்பெண், திருநங்கை, இந்த மாதிரி வார்த்தைகளை இன்னொன்னு வார்த்தைகளை கலைஞர் கண்டுபிடிச்சு அவரா மொழிபெயர்த்தாரு. அதுக்கு அவர் தான் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சது அவர் தான். சோ அதனால வந்து அந்த கிரெடிட் அவருக்கு போகும். ஆனா Seeman அப்படி கிடையாது. அவரு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா புக்கெல்லாம் படிச்சுட்டு அவர் அடிச்சு விடுவாரு. அதுக்கப்புறம் வந்து யாருமே அதை மேற்கோள் காட்டக்கூடாதுன்னு சொல்றது எந்த இதுல இருக்கு புரியல. எதை எடுத்தாலும் உடனே ஒழிந்துருது, என்னத்தை சொல்ல. சரி, இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நான் பேசுன வீடியோல ஏதாவது மாற்று கருத்துக்கள் சரி தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன்.